அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடன் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
கோவை மாநகரில் மாபெரும் தேவதை எண்கள் மற்றும் பணம் ஈர்க்கும் வகுப்பு, Angel number and money attraction class.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
வகுப்பு நடைபெறும் இடம் சூலூர் வியாபாரிகள் சங்கம், Narasimha mill bus stop, Sulur, Sathan mill எதிர்புறம்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு துணை செயலாளர் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள். ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணம் ஈர்க்கும் எளிய வாழ்வியல் குறிப்பு,
பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள்,
பணத்தை ஈர்க்கும் மூலிகைகள்,
பணத்தை ஈர்க்கும் தாந்திரீக சின்னங்கள்,
பணத்தை ஈர்க்கும் முத்திரைகள்,
பணத்தை ஈர்க்கும் மலர் மருந்துகள்,
பணம் தரும் சூட்சம கோவில்கள்,
வருமானம் லாபம் சேமிப்பு தரும் தேவதை எண்கள்,
பொருளாதார உயர்வு தரும் நவரத்தினங்களும் உபரத்தினங்களும்,
பிரபஞ்ச விதிகள் சொல்லும் பண ஈர்ப்பு அதிசூட்சமங்கள்,
இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும்.
குறிப்பேடு மற்றும் பேனா வழங்கப்படும்.
தன ஆகர்ஷண சங்கல்பம் நடைபெறும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஆறு மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது இரண்டு எட்டு மற்றும் எட்டு ஆறு ஏழு ஐந்து எட்டு ஒன்பது இரண்டு மூன்று ஒன்பது ஒன்பது.